குளிகை நேரம் உருவான கதை. ராவணனின் மனைவி மண்டோதரிக்கு பிரசவ காலம் நெருங்கியது. தனக்கு பிறக்கப் போகும் குழந்தை பல கலைகளிலும் வல்லவனாகவும் எவராலும் வெல்ல முடியாத வலிமை மிக்கவனாக திகழ வேண்டும் என்று விரும்பினான் ராவணன். கிரகங்கள் அனைத்தும் ஒரே ராசி கட்டத்தில் வந்து அமர்ந்தால்தான் அப்படி நடக்கும் என்ற தனது குரு சுக்கிராச்சாரியாரின் ஆலோசனையின்படி அனைத்து கிரகங்களையும் சிறையில் அடைத்தான். நவ கிரகங்களில் ஒருவரான சுக்கிராச்சாரியாரையும் சிறையில் அடைக்க உத்தரவிட்டான். நவக்கிரகங்கள் தங்களின் நிலைமையை நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தன. அதே சமயம் மண்டோதரிக்கு சுகப்பிரசவம் ஆவதில் சிக்கல் என்ற செய்தி நவகிரகங்களின் காதுகளில் விழுந்தது. சுக்கிராச்சாரியாரே, நீங்கள் கிரகங்கள் அனைத்தும் ஒரே ராசி கட்டத்தில் இருந்தால்தானே நல்ல வேலை என்று சொன்னீர்கள். ராவணன் இப்படி நம் அனைவரையுமே ஒரே இடத்தில் அடைத்து வைத்திருக்கிறான். அனைத்து கிரகங்களும் ஒன்று சேர்ந்தால் அது யுத்த கிரகம் என்பார்கள். இப்போது மண்டோதரிக்கு பிரசவம் நடப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அவளுக்கோ குழந்தைக்கோ ஏதாவது பாதிப்பு என்றால் ராவணன் நம்மை சும்மா விட மாட்டான். இப்போது என்ன செய்வது என்றார் சனீஸ்வரன். ராவணனிடமிருந்து தப்பிக்க என்ன வழி என யோசித்த போது தியானத்தில் அமர்ந்த சனீஸ்வரர் தன் உடலில் இருந்த மொத்த சக்திகளையும் திரட்டி ஒரு அழகிய குழந்தையை உருவாக்கி அதற்கு குளிகன் என்று பெயரிட்டார். குளிகன் பிறந்தவுடன் மண்டோதரிக்கு சுகப்பிரசவமானது. இந்த அதிசயம் எப்படி நிகழ்ந்தது என மற்றவர்கள் கேட்க, யுத்த கிரக வேளையில் குளிகனுக்குரிய குளிக நேரமாக அமைந்தால் பிரச்சனைகள் நீங்கும். அதனாலேயே குளிகன் பிறந்த நேரத்தில் மண்டோதரிக்கு பிரசவத்தில் இருந்த சிக்கல் விலகி சுகப்பிரசவம் ஏற்பட்டது என்றார் சனீஸ்வரர். குளிகை நேரத்தில் எந்த செயலை செய்தாலும் அது வளர்ந்து கொண்டே போகும். கடன் வாங்குவது, பழைய கட்டிடங்களை இடிப்பது, இறந்தவர்கள் உடலை எடுப்பது போன்ற காரியங்களை இந்த நேரத்தில் செய்யக்கூடாது. அதே சமயம் கடனை திருப்பிக் கொடுப்பது, வீடு, நகை வாங்குவது, அது குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவது, ஒப்பந்தம் போடுவது போன்ற சுப நிகழ்ச்சிகளை செய்தால் நன்மை ஏற்படும். குளிகனை சனிக்கிழமைகளில் மாலை நேரத்தில் வணங்குவது சிறப்பானது. சனீஸ்வரரை வணங்கும் போது மனதில் குளிகனையும் நினைத்து வணங்கினால் நன்மைகள் பெருகிக் கொண்டே போகும்.